ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விடாமுயற்சி படம் வந்து புக் my ஷோவில் வந்து 3 லட்சத்துக்கு மேலே டிக்கெட் வந்து விற்பனையாக இருக்குது. அதுதான் இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் போய்கிட்டு இருக்குது. ஏன்னா படம் இறங்க இன்றைக்கி ஒரு நாளும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. ஏன்னா ஒரு பயங்கர ஒரு டிக்கெட் பார்த்திங்கன்னா ஒரு வேகத்தில் போய்கிட்டு இருக்குது. ஜெட் வேகத்தில் வந்து டிக்கெட் வந்து புக் my ஷோவில் வந்து தெரிச்சு போய்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் விடாமுயற்சி படம் வந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் மட்டும் வந்துருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக அதுக்கு மேலே வசூல் பார்க்கும். ஏன்னா டிஎல்ல மட்டுமே படம் வந்து ஒரு 35 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் புக் my ஷோவில் வந்து புக்கிங் தெரிஞ்சிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இது நம்ம ஏகே அவர்கள் வந்து இது ஒரு கரியர் பெஸ்ட் மூவியாக அமைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு பயங்கர ரெக்கார்டில் போய்கிட்டு. ஏன்னா இது வந்து நீங்களே சொல்லுங்கள், ஒரு இது வந்து ஃபெஸ்டிவல் டைம் கிடையாது. ஒரு நான் காலிடேயில் வந்து ஒரு படம் வந்து இவ்வளோ புக்கிங் ஆகுதுன்னா அது வந்து ஏகே அவர்களுக்கு மட்டும்தான் சாத்தியமாகும். மற்ற ஹீரோ அவர்களுக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் ஏகே வந்து ஒரு கிங் ஆஃப் ஓப்பனிங்னா அவர் தான். ஏன்னா மற்ற ஹீரோவுக்கு வந்து இது சாத்தியமாகுமா எப்படின்னு தெரியல. ஆனால் ஏகே அவர்கள் வந்து கிங் ஆஃப் ஓப்பனிங் வந்து அன்றே சொல்லிட்டாங்க. ஏன்னா அவரால் மட்டும்தான் இந்த சாதனையை பண்ண முடியும். விடாமுயற்சி படம் இன்னும் என்னென்ன சம்பவங்கள்லாம் பண்ண போகிறேன்னு தெரியல. ஏன்னா விடாமுயற்சி வந்து ஒவ்வொரு படத்தோட ரெக்கார்டுகளை முறியடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா டிஎன்ல வந்து ஒரு 35 36 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிச்சுன்னா நம்ம தான் டிஎன்ல வந்து அதிக கலெக்ஷன் அடித்த ஒரு பெருமையை சேரும். அது வந்து விடாமுயற்சி பண்ணுமா என்னன்னு தெரில. விடாமுயற்சியோட கடைசி நம்ம தல அவர்கள் கடைசியாக நடித்த ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் வந்த படம்னா வலிமை தான். வலிமை படம் உலகம் முழுவதும் ஒரு 28 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ணிச்சு. அதுக்கடுத்து துணிவு 24 கலெக்ஷன் பண்ணிச்சு. ஏன்னா நம்ம விடாமுயற்சி படம் வந்து ஒரு 35 கோடிக்கு மேலே கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வலிமை ரெக்கார்டை வந்து பிரேக் பண்ணிடும் நம்ம விடாமுயற்சி படம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.